தண்ணீர் சேமிப்பு உறுதிமொழி. தண்ணீரை சேமித்து புத்திசாலித்தனமாக பயன்படுத்துவேன். நான் தண்ணீரை சரியாக பயன்படுத்துவேன். ஒவ்வொரு சொட்டு நீரையும் சேமித்து வைப்பேன். ஜல் சக்தி அபியான், கேட்ச் the ரெயின் ஊக்குவிப்பதில் நான் முழு ஆதரவை வழங்குவேன். தண்ணீரை விலைமதிப்பற்ற சொத்தாக கருதுவேன். எனது குடும்ப உறுப்பினர்கள், நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டாரையும் தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்தவும் வீணாவதை தவிர்க்கவும் ஊக்குவிப்பேன். கழிவுகளை செல்வமாக மாறும் மாற்றும் வழிகளை கண்டறிய முயற்சிப்பேன். இந்த கிரகம் நம்முடையது. அதை நாம் காப்பாற்றி நமது எதிர்காலத்தை பாதுகாக்க முடியும். ஒருங்கிணைந்து நீர் இயக்கத்தை மக்கள் இயக்கமாக மாற்றுவோம். ஸ்டாப்.